Welcome to Chitra Talkies. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான bombay halwa எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது செய்கிறதும் ஈஸி. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முழுசாக அந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருப்பாருங்க. வாயில் வச்சதையும் கரைஞ்சி போயிடும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லீவில் இதை செஞ்சு கொடுங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் இப்போது ஒரு கப் அளவு சோள மாவு எடுத்திருக்கேன், கார்ன்ஃப்ளவர். அதுக்கு நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு அளவு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி ஒரு விஸ்க் வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நல்லா இதை கட்டி இல்லாமல் கலக்கி விடணும். அப்புறம் ஒரு பிளேட்டில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதை நல்லா ஒரு தட்டில் பூசி தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம halwa கட்டி அதில் கொட்டணும். அதுக்கு இதை முதல்ல தயாராக எடுத்து வச்சுக்கணும். ஒரு சட்டி அடுப்பில் வச்சு அதில் இப்போ நான் மாவு எடுத்த கப்பில் ஒன்றரை கப்பு ஜீனி போட்டிருக்கேன். ரெண்டு கப்பு வரலையும் போடலாம். ஒன்றரை கப்பு ஜீனி போட்டு ஒரு கப்பு தண்ணி விட்டு இந்த ஜீனி நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரணும். அது வரலையும் இதை கிண்டி விடணும். இந்த ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல கார்ன்ஃப்ளவர் சோள மாவு, அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி இல்லாமல் கிண்டி விடணும். முதல்ல விஸ்கு வச்சு கிண்டலாம். அப்புறம் கொஞ்சம் திரண்டு வர்றப்போ கரண்டியில் மாற்றிக்கலாம், கரண்டியில் கிண்டி விடலாம். இந்த பதத்துக்கு வந்ததும் அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அந்த நெய்யும் இந்த மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை குறைச்சி வச்சு தான் கிண்டணும். இந்த பதத்துக்கு வந்ததும் நல்லா halwa பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக நறுக்கின முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் பொடியாக நறுக்கி கொஞ்சம் போட்டு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு இதை லைட்டாக கிண்டி விடணும்.
இப்போ கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணலாம். ரெட் கலர் போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக போட்டு மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அடுப்பை குறைச்சி வச்சே நல்லா இதை இதெல்லாம் அந்த கலரு இந்த நெய்யெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டணும். அவ்வளோதான். இந்த பதத்துக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம தட்டில் நெய் பூசி வச்சோம்ல, அதில் இந்த மாதிரி ஒரு ரிங்கை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளே கொஞ்சம் இந்த முந்திரி பிஸ்தா பாதாமெல்லாம் பொடிச்சு வச்சு அதை இதை தூவி விட்டு நம்ம கிண்டின halwa வை அதில் கொட்டணும். இப்படியும் செய்யலாம், வேறு ஏதாவது டப்பாவிலையும் கொட்டி ஒரு பவுல் மாதிரி கொட்டியும் கட் பண்ணிக்கலாம் நம்ம. எனக்கு இந்த மாதிரி செய்ய பிடிச்சது, அதனால் நான் இப்படி செஞ்சேன். இது மாதிரி இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு பரப்பி விட்டுட்டு இது மேலே மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு பூசி விடணும். இந்த மாதிரி பூசி விட்டு இதை நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அது மேலே ஒரு பிளேட்டை கவுத்து இதை அப்படியே தலைகீழாக திருப்பி வைக்கணும். இந்த மாதிரி கவுத்து விட்டு பிளேட்டை வெளியில் வெளியே மேலே எடுத்துடணும். இப்போ இந்த ரிங்கையும் மெதுவாக எடுத்துடணும். இப்போ நம்ம விரும்பின ஷேப்பில் இதை கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பஞ்சு மாதிரியான bombay halwa தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.